எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் பிளவுபட்டு நிற்கிறார்கள் என்பதை நான் மறுக்க மாட்டேன். பிளவுபட்டு இருக்கிறார்கள், அப்படிலாம் கிடையாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். அவர் சொன்னது 100% உண்மை. இதெல்லாம் எங்க சமுதாயத்தில் இருக்கிறது. ஆனால் Islam இதை ஏற்றுக்கொள்கிறதா? ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்குத்தான் உன்னை பிறக்க வச்சிருக்கிறேன், எல்லாம் ஒரு தாய் மக்கள் ஒரு தந்தை மக்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இதெல்லாம் இல்லைன்னு ஆயிடுது. இது முதல்ல வழங்கிக்கிறோம். இது Islam த்தில் இல்லாம நாங்கள் ஓலாக செஞ்சுக்கிட்ட கிறுக்குத்தனங்கள், முஸ்லிம்களாக செய்து கொண்ட இது ஒரு கிறுக்குத்தனங்கிறத நாங்க மறுக்க மாட்டோம், வெட்கப்படலாம் மாட்டோம். இதை சொல்லி திருத்தி கொண்டு வருகிறோம். ஃபர்ஸ்ட் ஒண்ணு. ரெண்டாவது வந்து இதை ஜாதின்னு சொல்லக்கூடாது, இது தப்புன்னு சொல்லலாமே தவிர முஸ்லிம்கள் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த பிரிவை வந்து நீங்க ஜாதின்னு சொல்லக்கூடாது. ஏன் சொல்லக்கூடாதுன்னு கேட்டா, ஜாதின்னு சொன்னா பிறவியில் ஒட்டிக்கிட்டு வர்றதுதான் ஜாதி. ஒருவன் வந்து ஜாதியா மாத்திக்கிற இயலாது. ஜாதின்னா இப்ப நான் செட்டியாரா இருக்கிறேன், நான் நாளையில இருந்து ஐயர் ஆயிக்கிறேன், ஆக முடியுமா? எப்படி ஆக முடியும்? யாருக்கு பிறந்தவன் அப்ப யாரு? அது வந்து ஒட்டிக்கிட்டு வர்றது. இவர் சொன்னாரு இந்த பிரிவுலாம் சாபிங்கிறாரு, நான் நேர்ந்து ஹனபி ஆயிக்கிறேன், இந்த முறையை மாத்திக்கிட்டு அவர் ஆயிக்கலாம். ஜாதிங்கிறதுக்கு இந்த பிரிவுக்கு டிஃபரெண்ட் இருக்கு. ஆனா இது தப்பு, அது ஒரு விஷயம். ஜாதியோட கம்பேர் பண்ணக்கூடாது. முஸ்லீம்களை சில பிரிவு இருக்குன்னா இப்ப ஷியா இருக்கு, சன்னின்னு இருக்குது. ஷியாவா இருக்கிறவர் வந்து ஒரு கொள்கையில வித்தியாசப்பட்டு போயிருக்காரு. சன்னிங்கிறவர் வேற மாதிரி. இப்ப ஷியாங்கிறவர் தர்காவுக்கு போறாரு, அப்புறம் சமாதியை வணங்கலாங்கிறார். சன்னிங்கிறவங்க வணங்கக்கூடாது. இவர் அந்த கொள்கை சரின்னு அதுக்கு போய்க்கலாம், அவர் இந்த கொள்கை சரின்னு இதுக்கு வந்துக்கலாம். பிறவில ஒட்டிக்கிட்டு வரல, அதுக்கு சொல்ல வர்றேன். அப்ப இது உயர்வு தாழ்வு கற்பிக்கிறதுலாம் கிடையாது. சாபின் அவர் உயர்ந்தவர், ஹனபின் அவர் தாழ்ந்தவர், அல்லது தொடக்கூடாது, அவர் கைப்பற்றக்கூடாது, அவர் உட்கார்ந்து நான் உட்கார்ந்துடக்கூடாது, அது கிடையாது. எல்லாம் உட்கார்ந்து ஒரு தட்டுல சாப்பிடுவாங்க. சாபி ஹனபி எல்லாம் உட்கார்ந்து ஒரு தட்டுல சாப்பிடுவாங்க. அந்த இவங்க சொல்ற அளவுக்கு அது தீண்டாமையாவோ ஜாதியாவோ எடுக்க முடியாது. அது ஒரு தப்பு, அறியாமையினால் நாங்க செய்யற தப்புங்கிறத மட்டும் ஒத்துக்கிறோம். அப்புறம் இந்த பேர்கள் எப்படி வந்துச்சுன்னு கேட்டா அதை விளங்கிக்கிறணும். ஒரு கட்டத்துல வந்து வடநாட்டுல ஊப்பியில பட்டான் என்ற ஒரு பகுதியில பெரிய கலவரம். அந்த கலவரத்திற்கு பயந்து தமிழ்நாடு மாதிரி ஒரு அமைதியான ஒரு மாநிலம் வந்து இந்தியாவுல கிடையாது. இந்தியாவுல இல்ல, ஆசியாவுல கிடையாது. ஆசியா கண்டத்திலேயே Tamil மக்கள் மாதிரி ஒரு அற்புதமான மக்களை பெற்ற ஒரு மாநிலத்தை மண்ணை பார்க்க இயலாது. அவ்வளவு சகிப்புத்தன்மை, அந்யோன்யம், மாமா மச்சான்னு கூப்பிடக்கூடியதெல்லாம் இருக்குது. அந்த பட்டான்கிற பகுதி கலவரத்துல முஸ்லிம்கள் பெருசா பாதிக்கப்பட்டு இங்க வாழ முடியாதுன்னு சொல்லி அங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு இடம்பெயர்ந்து வந்தாங்க. அவர்கள் பட்டாணியர்கள். ஜாதி கிடையாது, விளங்கிறேன்னு. பட்டான் என்ற ஏரியாவிலிருந்து உருது தான் அவங்க பேசுவாங்க. ஏன்னா வடநாட்டில இருந்து வந்தவங்க, ஊப்பியில இருந்து வந்ததுனால பட்டான்கிற பகுதியிலிருந்து விரட்டப்பட்டு அமைதியான இடம் எதுன்னு தேடி தமிழ்நாடு தான் அதுக்கு பொருத்தமான இடம்னு சொல்லி வந்தாங்க. அவர்கள் உருது மொழி மட்டுமே பேசுறதுனால அவர்கள் பட்டாணியர்கள் என்று சொல்லப்படுகிறார்கள். பட்டாணிக்காரர் பொண்ணை நான் கட்டிக்கிறேன், என் பொண்ணை அவர் கட்டிக்கிறவார்.
மொழிக்காக வேண்டி சில பேர் தவிர்ப்பாங்க. அவங்க உருது தான் பேசுவாங்க, எனக்கு Tamil தான் தெரியும், நான் போய்கிட்டு உருது பேசுற பொண்ணை கட்டினா எப்படி நான் வந்து வாழ்க்கை நடத்துறது, நான் ஒண்ணு சொல்ல அவங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிற நரகமா போயிடும். பாச புரியணுமா இல்லையா? Tamil ல இருக்கும் போதே விவகாரம் ஆகிட்டு இருக்குது. அப்ப உருது மொழி தெரியாம இருந்தா சரி வர, அதுக்காக வேண்டி தவிர்ப்பாங்களே தவிர தீண்டாமைக்காக தவிர்க்கிறது இல்லை. அதே மாதிரி மரைக்காயரு, லப்ப, ராவுத்தரு, இதெல்லாம் அவர்கள் செய்த தொழிலை வைத்து வந்த பெயர்கள். மரைக்காயர்னா மரக்கலாயர், மரக்கலம்னா ஓடம், படகு, படகு ஓட்டிக்கிட்டு கடல் வாணிகம் செஞ்சவர்கள்லாம் மரைக்காயர், மரக்கலாயர் என்று சொல்லப்பட்டு மரைக்காயர் என்று பின்னாடி மறுபடிச்சு. கடலோரத்தில் இருக்கிறவர்கள் எல்லாம் மரைக்காயர்னு போடுவாங்க. காரைக்கால் அது மாதிரி ஒட்டுப்படி நீண்ட கடலோரத்தில் வர்றவங்க எல்லாம் மரைக்காயர்னு போட்டுக்கிடுவாங்க. ராவுத்தர்னா என்ன? குதிரையை அரபு நாட்டு குதிரையை வாங்கி, குதிரைக்கு அந்த காலத்துல அரபு நாடு தான் ஃபேமஸ், அரபு நாட்டு குதிரை என்ன சொல்லுவாங்க. அப்ப குதிரைகளை வாங்கி பாண்டிய மன்னர்களுக்கு, சோழ மன்னர்களுக்கு, அவங்களுடைய படைகளுக்கு விற்பனை செய்யக்கூடிய தொழிலை முஸ்லிம்கள் செய்தாங்க. குதிரையை பயிற்றுவித்தாங்க. குதிரையை பயிற்றுவிக்கிறவர் வந்து ராவுத்தர்னு சொல்லப்படுவார். யானையை பயிற்றுவிக்கிறவர் வந்து மாவுத்தர். மாவுத்தர்னா யானையை ட்ரைனிங் கொடுக்கிறவன். ராவுத்தர்னு சொன்னா குதிரைக்கு ட்ரைனிங் கொடுக்கிறவன். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவன் குதிரை ட்ரைனிங் கொடுத்தவன் அவனுக்கு பேரை வச்சுக்கிட்டான். இவனு குதிரையை கண்டால ஓடுவான், இவனு ராவுத்தர் இருக்கிறான். இவன் மரக்கலத்தை தொட்டே பார்க்கல, இவனு மறைக்கா இருக்கிறான். அவன் செஞ்ச தொழிலுக்காக வேண்டி அவனை மறைக்கா இருந்தாங்க, இவனை ராவுத்தர் இருந்தாங்க. அவன் செஞ்சான் விட்டுட்டான். இப்ப நான் வியாபாரம் வியாபாரம்னு போட்டுக்க, அப்துல் காதர் வியாபாரம்னு போடு, விவசாயின்னு அப்துல் காதர் விவசாயின்னு போடு, இது ஒண்ணும் ஜாதி கிடையாது. மறைக்காயங்கிறது மரக்கல தொழில் பண்ணுனா மீனவர்கள் போட்டுக்கலாம். இப்ப மீன் பிடிக்கிற சகோதரர் இருந்தார்களே ஆனால் ஜாதி வேறுபாடு இல்லாம அவர்கள் வேண்டா போட்டுக்கலாம். நாங்கள் மரக்கலாயரு, மரக்களத்துல எங்களுடைய வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தவிர உனக்கு மரக்களத்துக்கு என்ன சம்பந்தம்? இதுதான். இது மாதிரி தான் லெப்பைங்கிறது என்ன? லெப்பைங்கிற சின்ன கூட்டம் மட்டும் அரபு நாட்டிலிருந்து வந்தவர்கள், வணிகர்களாக வந்து இங்கே தங்கி விட்டவர். அது ரொம்ப மைனாரிட்டியா உள்ள, பாக்கி எல்லா முஸ்லீம் இந்த நாட்டில் உள்ளவன். இந்த லெப்பைங்கிறவங்க வந்து அந்த காலத்துல ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி அங்கிருந்து வந்து தொழிலுக்காக வந்து இங்கே செட்டில் ஆகி இந்த மண்ணாக ஆகிவிட்டவர்கள். அவர்கள் இன்னைக்கு போன அரபு நாட்டுக்கு போனீங்கன்னா ஏதாவது கூப்பிட்டா லெப்பைக்குமாங்க. லெப்பைக்குன்னா நான் வந்துட்டேன்னு அர்த்தம். ஒரு ஆளை கூப்பிடுறோம், இந்த உள்ள ஐயா வந்துட்டேன் ஐயான்னு சொல்றீங்கல்ல, இதுக்கு அரபில லெப்பைக்குமாங்க. அவன் எதுக்கு லெப்பைக்கு லெப்பைக்குனானா அவனை பிடிச்சி லெப்பைன்ட்டாங்க. லெப்பை கூப்பிட்டோம் லெப்பைக்குமா. இந்த இந்திக்காரன் ஜீமான்ல சொல்லுங்க ஜி, வாங்க ஜி, போங்க ஜிமா, ஜி ஜின்னு சேர்த்துக்குவான் இந்திக்காரன். பம்பாய்க்கு, கல்கத்தா, டெல்லிக்கெல்லாம் போனீங்கன்னா அந்த வார்த்தைக்கு கேட்கலாம். இதே மாதிரி இந்த லெப்பைங்கிறவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த அரபு நாட்டு பழக்கப்படி வாப்பா லெப்பை போப்பா லெப்பைக்குமா, இவன் வேற இவன் லெப்பைனா, இதுதான் லெப்பை. அது ஜாதிலாம் கிடையாது. இது மாதிரி சில காரணத்துக்கு வந்தது. அதை ஒரு ஜாதி மாதிரி கிறுக்குத்தனமா நாங்க ஆக்கி விட்டோம், விளக்கிக்கிட்டு இருக்கோம். ஏன்டா நீ இப்ப லெப்பையா, நீ உனக்கு அரபி தெரியுமா, அரபு மொழி வாசிக்க தெரியுமா உனக்கு, நீ என்ன லெப்ப? அரபுக்காரனா தான் லெப்பேன்னு சொல்லிக்க, அவன் அவன் ஒரு அர்த்தமாச்சு இருக்குது. இப்படி நாங்க விளக்கம் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதனால இது ஜாதி கிடையாது. சண்டை நடக்குது, சியா சன்னி சண்டை நடக்குது, ஈரான் ஈராக் சண்டை நடக்குதுன்னா சண்டைக்கு Islam ஆ காரணம்? அவன் அவன் சுயநலத்துக்காக வேண்டி நாடு பிடிக்கிறதுக்காக வேண்டி. முஸ்லீம் எல்லாம் எல்லாம் பர்ஃபெக்டா இருப்பான்னு சொல்ல முடியுமா? அவனே நாடு பிடிக்கிறவன் இருப்பான். அவன் இடத்தை விஸ்தீர்ணப்படுத்திக்கிறதுக்காக வேண்டி, ஆதிக்கம் செலுத்துறதுக்காக வேண்டி, சன்னிங்கிறவன் பாகிஸ்தான்ல மெஜாரிட்டியா இருக்கான், ஷியாங்கிற மைனாரிட்டியா இருக்கிறான். மெஜாரிட்டி மைனாரிட்டி நசுக்கிறதுங்கிறது உலகம் பூரா உள்ள ஒரு சித்தாந்தமா இருக்குது. அதுக்கு அவங்க அடிச்சு திரியிறாங்க. ஈரான்ல வந்து சன்னியை போட்டு அடிப்பான். இதெல்லாம் வந்துகிட்டு அறியாமையில செய்யற காரியம். முஸ்லீம் தான் முஸ்லீம் வட்டி வாங்குவான், முஸ்லீம் வாங்குறானு கேட்கலாமா? Islam த்தை குறை சொல்ல முடியுமா அதுக்காக வேண்டி? அப்ப நாம சீர்திருத்த வேண்டி இருக்குது. சீர்திருத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், முஸ்லீம்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், Islam த்துக்கு மாற்றமா போ, அதெல்லாம் செய்ய முடியுமே தவிர Islam அதை ஒத்துக்கல. ஜாதி கிடையாது.
4. ஐயா, என்னுடைய பெயர் தங்க ராஜேந்திரன், மேலப்பாவூர். நீங்கள் அறிமுக உரையாற்றும் போது சொன்னீர்கள், ஆணையும் பெண்ணும் இறைவனால் படைக்கப்பட்டவர் என்றீர்கள். ஆனால் Islam த்தில் பெண்களை இரண்டாம் தரமாகத்தான் மதிக்கிறார்கள். குறிப்பாக ஆண்டவனை தொழுவதற்கு பள்ளிவாசல்களுக்கு கூட பெண்களை அனுமதிப்பதில்லையே, ஏன்?
அழகான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதாவது கடவுள் வந்து ஆணையும் பெண்ணையும் தான் படைச்சாருங்கிறீங்க. அப்ப அந்த படைப்புல வந்து பாரபட்சம் காட்டக்கூடாது. அதுல முக்கியமான பாரபட்சம் என்னன்னு கேட்டா பள்ளி வாசல்ல வந்து பெண்களை அனுமதிக்கிறது இல்லையே ஏன்கிறது நல்ல அழகான கேள்வி. இந்து மதத்துல கோயிலுக்கு ஆண்களும் போறாங்க, பெண்களும் போறாங்க. கிறிஸ்தவ மார்க்கத்து சர்ச்சுக்கு வந்து ஆண்களும் போறாங்க, பெண்களும் போறாங்க. பள்ளிவாசலுக்கு மட்டும் ஆம்பளை மட்டும் வராங்க, பொம்பளை வேணாம்னா அப்ப என்ன, அது என்ன நியாயம் என்பது ஒரு நல்ல ஒரு கேள்வி. முதலில் இதுக்கும் பதில் என்ன என்று கேட்டால், இதுக்கு Islam Quran என்ன சொல்லுகிறது, நபிகள் நாயகம் என்ன சொல்கிறார்கள், அதான் நீங்க பார்க்கணும். நபிகள் நாயகம் காலத்துல வந்து பள்ளி வாசல்ல 5 நேர தொழுகைகளுக்கும் பெண்கள் வந்தார்கள். வருவதை தடுக்க கூடாது என்று நபிகள் நாயகம் உத்தரவு போட்டார்கள். பள்ளிவாசலுக்கு ஆண்கள் வந்து தொழுவது போலவே பெண்களும் வந்து தொழுவார்கள். என்ன கண்டிஷன்னா, முன் வரிசைகளில் ஆண்கள் இருந்துக்குவாங்க. ஆணுக்கு பக்கத்துல பெண்ணு, பெண்ணுக்கு பக்கத்துல ஆணுன்னு அப்படி உட்கார வைக்க மாட்டாங்க. தொழுகும் போது கடவுளை வாங்கும் பொழுது எவனா விஷம் இருப்பான், சில்மிசம் பண்ணி விட்டுருவான். அதுக்காக வேண்டி என்ன பண்ணணும்னா, முதல் வரிசைகள்ல ஆணு, பின் வரிசைகள்ல பெண்கள் தொழுவாங்க. ஒரே தொழுகையில பங்கெடுத்து கூட்டு தொழுகையா தொழுது முடிச்ச உடனே ஆண்கள் அப்படி இருங்கள், பெண்கள் சென்ற பிறகு நீங்கள் செல்லுங்கள் என்று நபிகள் நாயகம் அறிவிப்பாங்க. தொழுது முடித்த ஆண்கள் அப்படியே உட்கார்ந்திருப்பாங்க, பெண்கள் எல்லாம் போன பிறகு நீங்க போங்க என்று ரெண்டாவது ஆண்களை அனுப்பி விடுவாங்க. இப்படியான ஒரு நடைமுறை நபிகள் நாயகம் காலத்துல பல நூற்றாண்டு காலத்திற்கு நடைமுறையில இருந்தது. இருந்தது மட்டுமில்ல, இன்னைக்கும் இருக்கிறது. அரபு நாட்டுல இருக்கிறது. நீங்க வந்து தமிழ்நாட்டுல பார்த்துட்டு கேட்கறீங்க, அரபு நாட்டுல பெண்கள் பள்ளி வாசல்ல போய் தொழுகிறார்கள். மலேசியாவுல முஸ்லிம்கள் வாழக்கூடிய ஒரு நாடு, மலேசியா தொடர்புள்ள சகோதரர்கள் இருந்தால் விசாரித்து பாருங்கள், அங்கே பெண்களும் பள்ளிவாசலுக்கு தொழ வருவார்கள், தொழ அனுமதிக்கப்படுவார்கள், தொழுகைக்கு போவார்கள். அப்ப பெண்கள் பள்ளிவாசலுக்கு வருவதற்கு ஏன் தமிழ்நாட்டிலேயே எத்தனையோ பள்ளிவாசல்கள்ல அனுமதி கொடுக்க, அகல Hadhees ஒரு அவங்களுக்கு ஏராளமான பள்ளிவாசல் இருக்கிறது. அவங்க பள்ளி நிர்வாகத்தில் அனுமதிக்கிறாங்க. கேரளாவுல முஜாஹித் ஒரு 40% முஸ்லிம்கள் வந்து அந்த அனுமதிக்கிறாங்க, பெண்களை மார்க்கத்தில் இருக்குது என்று அதை அனுமதிக்கிறாங்க. அப்ப மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது, உலகத்துல எல்லா இஸ்லாமிய நாடுகள்லையும் அனுமதிக்கப்படுகிறது. அமெரிக்காவுல முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, பெண்கள் ஆண்களும் தொழுகிறாங்க பள்ளியில. லண்டன்ல முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, ஆண்கள் பெண்கள் தொழுகிறாங்க. அரபு நாடுகள்ல முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, ஆண்கள் பெண்கள் பள்ளியில தொழுகிறாங்க. நம்ம தமிழகத்திலையும் வட இந்தியாவிலையும் மட்டும்தான் இந்த பெண்களை வந்து அனுமதிக்கிற விஷயத்துல அறியாமையினால அது வரக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஒரே ஒரு வித்தியாசம் Islam சொல்லுது என்னன்னு கேட்டா, ஆண்கள் 5 நேரமும் கட்டாயமா பள்ளிவாசலுக்கு வரணும், பெண்கள் விரும்பினால் வரலாம். அதுக்கு நியாயம் இருக்கு. வரணும்னு சொன்னா 5 நேரம் 5 டைம்ஸ் பெண்கள் வர முடியுமா? அவர்களுடைய பல வேலைகள் இருக்குது. அவங்க விரும்பினா இங்க வரலாம், இல்லைன்னா இதே வணக்கத்தை வீட்டுல இருந்து தொழுகலாம். 5 நேரம் அவங்களும் தொழுவணும். ஆண்கள் தொழுகிற மாதிரியே பெண்களுக்கு 5 நேரம் தொழுகிற கடமை இருக்குது. இவர்கள் அதே பள்ளிவாசல் தொழு அந்த நேரத்தில் உங்க வீட்டுல தொழுவாங்க. விரும்பினால் வரலாம்னு அனுமதி கொடுத்தாங்க. ஆண்கள் கம்பல்சரியா வரணும்னாங்க. பெண்களுடைய வேலை பளுவினால வர முடியாமல் அவர்கள் குற்றவாளி ஆயிடக்கூடாது. அதுக்காக வேண்டி விரும்பினால் பெண்கள் வரலாம், ஆண்கள் கண்டிப்பா வரணும். இதுதான் வித்தியாசமே தவிர அது அனுமதி மறுக்கிறாங்கன்னா அது தப்பு. அதை திருத்திக்கிட்டு இருக்கிறோம், அதை மக்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. முஸ்லிம் பெண்கள்ட்ட அறியாம இருக்கிறதுக்கெல்லாம் காரணம் இதுதான், பெண்கள் அனுமதிக்காததுதான். அதெல்லாம் மாத்திக்கிட்டு இருக்கிறோம். Islam த்துல இருக்குங்க பெண்கள் வரணும் பள்ளிக்கு.